பாரம்பரியமே சிறப்பு அப்படின்றது டேனியுடைய அணி தலைமையிலையும், ஆவிக்குரியதே சிறப்பானது அப்படின்றது சசி தலைமையிலையும் பேச போகிறாங்க. ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறேன். முதலாவது முதலாவது நீங்கள் பேசுங்க. பாரம்பரியமே சிறப்பானதுன்னு சொல்லி நிஷா பேசுவாங்க.
இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நான் எங்கள் அணி சார்பாக நாங்கள் பாரம்பரியம் தான் சிறந்தது அப்படின்னு தலைப்பின் கீழே நான் பேசுகிறேன். பொதுவாக கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது இப்போ இயேசு பிறப்பு சம்மந்தப்பட்டது. அப்போ அது வந்து ஏதோ ஒரு நாள் ஒரு நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் கொண்டாடுறது மாத்திரமல்ல, அது ஒரு பாரம்பரியமான நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றனால மற்ற மக்களும் சேர்ந்து இணைந்து உலக நாடு ஃபுல்லாமே கொண்டாடுறாங்க. தெரிஞ்சாலும் தெரியலனாலும் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பாரம்பரியமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால எல்லாரும் மற்ற மக்களும் சேர்ந்து நம்மளோட புது உடை உடுத்தி அந்த ஸ்வீட்ஸ் எடுத்து எல்லாத்துக்கும் அது நம்ம வந்து ஒரு சுவிசேஷம் அறிவிக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது வேலை. ஆனால் அந்த நாளை வந்து பா அந்த ஃபாலோ பண்ணிட்டு வரனால ஒரு ட்ரெடிஷ்னல் டேங்கிற மாதிரி மற்ற மக்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல நாளாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் நாங்கள் டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து கேட்டால், அக்கா அக்கா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் எதுக்கு நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த பொண்ணுக்கு தெரியாது ஏன் என்ன அப்படிங்கிறது. அப்போ நான் சொன்னேன், நான் எங்களுக்கு வந்து எங்களோட சாமி வந்து இயேசு தான். அப்போது அவர் வந்து கல்வாரி மரத்தில் வந்து எங்களுக்காக நம்ம நம்மளுக்காக பாவி ம நமக்காக மறித்து நம்ம எல்லாமே நன்மை செஞ்சனால அதை ஒரு ஞாபகப்படுத்துறது விதமாக தான் நாங்கள் இந்த மரத்தை வந்து டெக்கரேட் பண்ணுறோம். அப்போ எதுக்குக்கா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பொருள்லாம் ரெட்டு கலரு இந்த மாதிரி கலர் கலராக தொங்க விடுறீங்க, இதெல்லாமா ஒரு வந்து ஆவியின் கனிகள் நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஒவ்வொருத்தர் மனசில் உள்ள நல்லது, இதெல்லாம் நன்மை சொல்கிற கனிகள். அதை மாதிரி நாங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதை வந்து நாங்கள் இந்த வருஷம் ஒரு வருஷத்தில் ஒரு நாள் மாத்திரம் நாங்கள் இதை நினைவு கூர்ந்து அதை வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அந்த வந்து விளக்கம் சொல்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு. அதை பாரம்பரியமாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறனால அதை ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணுக்கோ யாருக்கோ சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்குது. அப்போ ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்ல வரும்போது தினந்தோறும் கிறிஸ்துவானவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிறந்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் பாரம்பரியம் அப்படிங்கிறதுனால வருஷத்துல ஒரு நாள் நாங்கள் அதை வந்து கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணுவோம். எப்படி என்ஜாய் பண்ணுமோ அப்படி என்ஜாய் பண்ணுவோம். அதனால எங்கள் அணியின் சார்பாக நாங்கள் பாரம்பரியமாக தான் கிறிஸ்மஸை கொண்டாடுவோம்னு முன் வைக்கிறேன்.
சகோதரி நிஷா சொல்லும்போது வந்து அந்த கிறிஸ்மஸ் மரம், கிறிஸ்மஸ் ட்ரீ மூலமாக அந்த பாரம்பரியம், கிறிஸ்மஸ்ன்ற போது இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் பாரம்பரியத்தில் வர்றது. ஸோ அது மூலமாக இயேசு கிறிஸ்துடைய மரணத்தையும் ஆவிக்குரிய கனிகளையும் பற்றி மற்றவங்களுக்கு, அதை பற்றி தெரியாதவங்களுக்கு விளக்குகிறதுக்கு வந்து ஒரு ஏதுவாக இருக்குது. அதனால் பாரம்பரியமே சிறப்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து பேச ஆவிக்குரியதே சிறப்பு அப்படின்னு சொல்லி மாறன் அவர்கள் இப்போ பேசுவாங்க.
பேசுகிறேன்.
லீடர் கடைசி, லீடர் கடைசி.
எந்திரிச்சு நான் பேசுகிறேன்.
எதிர்வாதம் இது வந்து அவங்க கிறிஸ்மஸ் ட்ரீ சொன்னதுனால மற்றவங்களை பற்றி சொன்னதுனால.
ம், என்னோட தரப்புல இருந்து இப்போ கிறிஸ்து கிறிஸ்துங்கிறது வந்துட்டு அவர் வந்து ஆஹ், ஒரு மனுஷனாக வந்து அவர் வந்து நமக்காக தான் ஒரு காற்று ஒரு மனுஷனுக்கு அவர் மனுஷங்களை அவர் அங்கீகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து உலகத்தில் வந்து பிறந்தார். நம்மளை போல் அவர் மனுஷன் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து தேவனுடைய குமாரன். அவர் வந்து அஹ், தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லாதவர். அதனால் வந்து அவரோட பிறப்பை வந்து நம்ம மனசு மனசீகமாக நம்ம கொண்டாடுறது வந்து அஹ், அவ்வளோ ஒன்று இது நல்லதில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஆவி உலகத்தில் எப்போவுமே வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமென்.
அதனால வந்து அவருக்கு வந்து நம்ம ம மனுஷனாக நம்ம அவரை வந்து பண்ணாமல் அனுதினமும் நம்மளோட வாழ்க்கையில் அவரை வந்து ஆஹ், நான் நம்ம பிறந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் ஆஹ், உண்மையான என்னுடைய கருத்துங்கிறது நான் முன்வைக்கிறேன்.
ஆன்மீகம், ஆன்மீகம். ஆமென்.
மாறன் சொல்லும்போது வந்து ஆவிக்குரியது தான் சிறப்பானது.
ஆவிக்குரிய.
ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் இல்லை. அவர் எப்பொழுதுமே தேவனாக இருக்கிறார். அவர் ஆவியின் ரூபத்தில் இருக்கிறார். அவர் எப்படி நம்ம மனுக்குலத்தில் ஒருத்தராக நம்ம சேர்த்து அவருடைய பிறப்பை வந்து பாரம்பரியமாக கொண்டாடுது அப்படின்னு சொல்லி எதிர்வாதம் வைத்திருக்கிறார். அதை எதிர்த்து பேச சகோதரியை அழைக்கிறேன். பாரம்பரியமே சிறப்பானது.
பாரம்பரியமே சிறப்பு என்ற தலைப்பில் பேசுவதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் முதல்ல அவங்க அகேன்ஸ்டாக பேசணும், எதிர்ப்பாக பேசணும் அப்படின்னா கையில் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. இது நான் வச்சிருக்கிறேன், பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து ஏதாவது ஒரு ஐ பொருட்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாதான் நிச்சயமாக முடியும்.
ஆமென்.
சும்மா நாங்கள் அப்படி அப்படின்னு பேசி அவங்க தரப்பில் பேசுனா ஒன்றுமே வராது. என்னுடைய தலைப்பு படி நான் எடுத்திருக்கிறதான மூணு காரியங்கள். ஆஹ் பாரம்பரியம்ங்கிறது ஒரு யூனிட்டி, ஒற்றுமையை கொண்டு வருகிறது. மெயினாக யூனிட்டி, கேரிங், ஷேரிங், லவ்விங், எல்லாமே கிவிங், முழுமையாக மூணுமே அதில் வந்து உள்ளே வந்துடுது. நம்ம உலகத்தில் இன்னைக்கு கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது பாரம்பரியமாக தொன்று தொட்டு வரப்போய் தான் இது வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியும், கொண்டாட முடியும்.
ம்.
சும்மா இயேசு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆக்ஷன் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால பாரம்பரியமாக தொன்று தொட்டு வருகிறதுனால தான் இதுவரைக்கும் சிறப்பாக எல்லா சமுதாயத்தின் மூலமாக நம்ம மாத்திரம் அல்ல, கிறிஸ்தவர்கள் மாத்திரம் அல்லாமல் எந்த சம் யார் அவங்க ரிலீஜியன்ஸ், எந்த ஜாதி மக்களானாலும் மதத்தினர்னாலும் அவங்களாலையும் என்ன செய்ய முடியுது, ஏற்றுக்கொள்ள முடியுது.
ஆமென்.
அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வந்துடுது. ஓகே, கிறிஸ்மஸ்னா இவங்க பக்கத்து வீட்டுல இருந்து கேக் கொண்டு வந்து தருவாங்க, எப்படி ஒரு ஹாப்பினஸ் வரும், நிச்சயமான ஒரு ஹாப்பினஸ் எல்லாருக்குள்ளேயும் வந்துருது.
ஆமென். ஆமென்.
ஏன்னா எது ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. சின்ன பிள்ளைலாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆஹ் நிறைய ஒரு அப்புறம் கேரல் ரவுண்டு போறாங்க. பாரம்பரியமா அது தொண்டு தொட்டு வரப்போய் தான் அந்த பா கேரல் ரவுண்ட்ஸ் மூலமா சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அதாவது ஷேரிங், அந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு அந்த பாரம்பரியமா நம்ம பின்பற்றி வந்தால் மாத்திரமே அதை தொடர்ந்து அந்த தேவ நாமத்தை அங்க கொண்டு வந்து சொல்ல முடியும்.
ஆமென். ஆமென்.
அடுத்ததாக அஹ், நம்மள ஒற்றுமையாக, இப்போ நான் ஒரு கடைக்கு போகிறேன், ஒரு பொதுவா ஒரு காய்கறி கடைக்கு போறேன், அவங்களுக்கும் நமக்கும் ஒரு சாதாரண பேச்சு தான், அவங்க வேற மதத்தினர், ஆனா நம்ம பேசுவாங்க, அன்பா பழகுறோம், வைக்கிறோம். ஆனா என்னன்னாலும் அவங்களால ஒரு கிஃப்ட் நமக்கு கொடுக்க முடியாது.
ஆமென்.
என்ன ஃபெஸ்டிவல்னாலும் அவங்களால எதுவுமே நமக்கு தர முடியாது, ஏன்னா வாங்க மாட்டோம்னு தெரியும், அதனால தரவும் மாட்டாங்க.
ஆமென்.
ஆனா நம்ம நான் கொண்டு போய் ஒரு கேக்கை கொடுத்தேன்னா அவங்க மனசார வாங்கிக்கிறாங்க. ஏன்னா நான் பாரம்பரியம் அந்த கொண்டு வரேன், கிஃப்டா கொடுத்து எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற போது நான் போய் கொடுக்கும்போது எந்த ஒரு அப்போசிஷனும் கிடையாது, எதிர்ப்புமே இல்லை, வாங்கிக்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
வாங்கிட்டு நம்ம வந்து சுவிசேஷம் சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமென்.
ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன செஞ்சதுந்தா அன்பு மூலமாக எல்லாம் போயிடும்.
கிரியை
ஒன்றுபட்டு வருகிறது, பாரம்பரியத்தின் மூலமாக ஒற்றுமையாக எல்லா மதத்தினரையும் ஒற்றுமையாக கொண்டு வர முடியும். அந்த கேரல் ரவுண்ட்ஸ் மூலமாக ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்ல முடியுது. இன்னும் இந்த கிறிஸ்மஸ் டைம் மட்டும்தான் பொதுவா கிறிஸ்தவர்களும் உதவி செய்றாங்க. அகேன்ஸ்ட் டீம், அதனால அவங்கள பார்த்து பேசிக்கிறேன். நீங்களும் உதவி செய்யறது அந்த நேரத்துல மட்டும்தான் ஏழைகளுக்கோ எளியவர்களுக்கோ உதவி செய்ய முன் வராங்க.
ஆமென். ஆ. ஆமென்.
இல்லைன்னா மற்ற நேரத்துல அவங்களால என்ன செய்ய மாட்டாங்க, முன் வரவும் வர மாட்டாங்க, ஞாபகமும் வராது, அஹ் அந்த யோசனையும் இருக்காது.
ஆமென்.
கிறிஸ்துமஸ் வந்துட்டா மட்டும்தான், அதாவது பாரம்பரியமா தொண்டு தொட்டு நம்ம செலிப்ரேஷன் பண்றதுனால என்ன செய்யுது, அந்த மைண்ட் வருது, நம்ம உதவி செய்ய வேண்டும், ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டும், செலிப்ரேட் பண்ண வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஏன் புது ட்ரெஸ் கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க வீட்டுல, ஒய்ஃப் கேட்டாலும் சரி, சில்ட்ரன்ஸ் கேட்டாலும் சரி எடுத்து கொடுக்க மாட்டாங்க.
ஆமென். ஆமென்.
இரு கிறிஸ்மஸ் வருதுல, வருஷத்துல ஒண்ணு எடுத்தா போதும், ஆ, ஒரு நியூ வருதுல போ எடுத்திருந்தா போதும்னு சொல்ற அவங்களுடைய தாட் எல்லாமே.
ஆனா
ஆனா நம்ம என்ன செய்யறோம், அதுதான் நம் நம்மளாலதான் பாரம்பரியம் எங்களால தான் என்ன செய்யுது, தொண்டு தொட்டு அவங்களையே என்ன செய்யுது பின்னாடி வர வைக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி.
பாரம்பரியத்தில் வந்து கேக்கு, கிறிஸ்மஸுக்கும் கேக்குக்கும் நல்ல ஒரு கனெக்ஷனை வந்து சகோதரி கொண்டு வந்தாங்க. கேக்கு மூலமாக நம்ம அன்பை வந்து மற்ற மதத்தினிடத்தில் நம்ம வெளிப்படுத்தலாம். பாரம்பரியம் இல்லை அப்படின்னா கேக்கு மூலமாக நம்முடைய அன்பை வந்து வெளிப்படுத்த முடியாது. அது மாத்திரம் இல்லை, நம்முடைய வீட்டிலேயே அன்பளிப்புகள் எல்லாம் கிறிஸ்மஸ் அந்த பாரம்பரியத்தின் மூலமாக உடைகள், சிறப்பான உணவு, இதெல்லாம் நமக்கு கிடைக்குது.
ஆமென்.
ஆவிக்குரியது மட்டும் நம்ம முக்கியப்படுத்தும் போது இதெல்லாம் இழந்துரும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு வாதத்தை வச்சாங்க. அதற்கு எதிர்வாதமாக பிரபு அவருடைய கணவனே பேசுகிறார்.
என்னோட மனைவிக்கு எதிர்ப்பாகவே பேசுற நிலைமை மாறும். சரி, கிறிஸ்தவர்களாய் நாம், ஆமென், ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பிறகு அவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து வருகிற நாம் மாம்சத்துக்குரியவர்களாய் நாம் வாழ கூடாது. அது தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை காட்டிலும் அவருடைய வார்த்தைக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்ப மாம்சத்துக்குரியவங்க மாம்சத்துக்குரியதை நினைப்பாங்க.
ஆமென்.
அப்ப அந்த காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அது ஒரு சின்ன ஒரு பார்ட்டை வைத்துக் கொள்ள வேண்டும். அதை காட்டிலும் தேவனுடைய வார்த்தையை வைத்து நாம் சாட்சியாய் வாழ்ந்து நம்ம மூலமா என்ன செய்ய வேண்டும், இந்த வார்த்தையை கிறிஸ்துவை அவங்களுக்கு அறிவிக்க வேண்டும். இன்று அநேகர் இன்னைக்கு அப்படி சாட்சியா வாழ்வது கிடையாது. நான் எப்படி வேணா வாழ்ந்துட்டு போவேன், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும் ட்ரெஸ் போட்டுட்டு கிறிஸ்துவை குறித்து சொன்னால் போதுமா?
ஆமென்.
அவங்க அதை ஏற்றுக்கொள்வாங்களா? இல்லை. ஒரு கேக் கொண்டு கொடுக்குறேன், ஓகே, நான் எப்படி வேணும் என் வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்து மனம் போன போக்கில வாழ்ந்து விட்டு நான் அன்னைக்கு மட்டும் போய் ஏ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த கேக்குன்னு சொன்னா பிரயோஜனமா இருக்கா? இல்ல. இதுக்கு சாட்சி நான் இருக்கிற இடம் தான். நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளும் தண்ணி அடிச்சது கிடையாது, தம் அடிச்சது கிடையாது, கெட்ட பழக்கம் இல்லை. இன்னைக்கு கடந்த வருஷம் இங்க இருக்கிற எல்லா காலனி மக்களுக்கும் கேக் வாங்கி கொடுத்தேன்.
ஆமென்.
அப்ப இன்னைக்கு எப்படி இந்த இது வரைக்கும் ஒரு மனுஷன் கூட எனக்கு உதவி செஞ்சு கிடையாது, நீங்க எப்படி செஞ்சீங்க? அப்ப வந்து ரெண்டு இது வரைக்கும் மூன்று பேர் ஏற்றுக்கொண்டாங்க. யாருக்குமே தெரியாது, தனியா வந்து ஏற்றுக்கொண்ட உண்மையாலுமே இயேசு கிறிஸ்து உண்மை உள்ள தேவன் என்பதை நீங்க எனக்கு காமிச்சிருக்கிறீங்க. எப்படி உங்க வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன், உன் ஸ்கூல் லைஃப்ல இருந்து எனக்கு தெரியும், இது வரைக்கும் நான் தண்ணி அடிச்சது கிடையாது.
ஆமென்.
அதன் மூலமாக நான் கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு இயேசப்பா எனக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அப்ப ஆவிக்குரியவர்கள் நாம் உலக மனுஷனே போல வாழாதபடிக்கு ஒரு மாற்று வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாய் அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாய் கொண்டு வர முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
கிறிஸ்மஸ்னா கேக்கு, அன்பை காட்டுறதுக்கு புதிய உடைகள். ஆனால் அதை விட நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். கிறிஸ்து நமக்குள்ளே வா வசிக்கிறாரா, கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில் காட்டுறோமா அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு வாதம், எதிர்வாதம்.
ஆமென். ஆமென்.
கடைசியாக பாரம்பரியமே சிறப்பானதுன்னு சொல்லி முடிவுரையாக பேச டேனி அவர்கள்.
அழகான நடுவர் அவர்களே, ஏன்னா முறையா நம்ம போயிடலாம், முறையா போயிடலாம்.
இப்பதான் ரியல் பட்டி ரியல் பட்டிமன்றம்.
அப்போ அழகான நடுவர் அவர்களே, ஏன் அழகான நடுவர் அவர்களேனா இன்னைக்கு அங்கிள் வந்து ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிருக்காரு.
ஆமென்.
எப்பவும் பார்க்கறத விட சிறப்பாக வந்திருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு நமக்கு வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்.
ஆமென். ஆமென்.
அப்போ ஆவிக்குரிய ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி இருந்த அங்கிள் வந்து அழகா வந்திருக்க மாட்டார்.
ஆமென்.
அப்போ நடுவரை வந்து நம்ம எப்பவுமே வந்து பட்டிமன்றத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா ஸ்பிரிச்சுவல்னு சொல்லும்போ ஐயோ நடுவராக வேற இருக்கும். அப்போ நமக்கு என்ன பண்ண, இப்போ எதிர்கட்சியில் பேசினவங்களோட பாயிண்ட்ஸையும் நம்ம உடைக்கணும். அதே மாதிரி எங்கள் அணியில் ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பாஸ்டர் ஐயா எதிர்த்தரப்பில் சொன்னது போல் நான் ரொம்ப நீட்டான குடும்பத்தில் பிறந்தேன், நல்லா வாழ்ந்தேன், நான் கேக்கு கொடுத்தேன், யாரும் வந்து ரசிக்கப்படலை அப்படின்னு. அவர் ப்ளம் கேக் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு துண்டு ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கேக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் பாசமாக இருந்திருப்பார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா பாஸ்டர் அவங்க வந்து குடும்பமே வந்து ஒரு ரசிக்கப்பட்ட குடும்பம், அப்பா ஊழியக்காரர். அதனால அந்த பாரம்பரியத்தில் அவர் வந்தனால அவர் ஒரு சிறப்பான ஒரு ஒழுக்கமான பையனாக வாழ்ந்துட்டார். அவரை யாரும் கேக்கு கொடுத்து ரசிக்கப்பட வைக்கல. அதனால நடுவர் அவர்கள் அவர் பாயிண்டை நீங்க எடுத்துக்க கூடாது. ஏன்னா இங்க வந்து நிறைய பேர் வந்து ரட்சிக்கப்படாத மக்கள் இருக்காங்க. அப்போ ஒரு நம்ம வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு திருவிழா வந்து நம்ம கொண்டாடும் போது தான் இந்த மக்களுக்கு வந்து சுவிசேஷம் போய் சென்றடையும்.
ஆமென்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடின்னு போட்டிருப்பாங்க. நம்ம எல்லாம் பார்க்குறோம் ஆடி தள்ளுபடி. ஏன் ஆடி தள்ளுபடி போடுறாங்க? ஆடியில் எல்லாரும் வாங்குவாங்கன்னா ஆடியில் யாரும் நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, பிஸ்னஸே என்ன பண்ணு படுத்து போய் கிடக்கும்.
ஆ.
அப்போ ஆடி தள்ளுபடின்னு சொல்லி ஒன்று போட்டு மக்களை அப்படியே கவர் பண்ணுவாங்க.
அவர்.
ஆனால் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்க, கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் தான். கிறிஸ்மஸ் சிறப்பு சேல்ஸ். கிறிஸ்மஸ் அப்படின்றால் இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு என்ன பண்ண ஒரு பிஸ்னஸ் அளவில் பெரிய பெரிய கடைகள் எல்லாம் ஒரு குடில் அமைச்சு இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காரு, பெரிய பெரிய கடை, பெரிய பெரிய கார் கம்பெனிங்க எல்லாம் என்ன சொல்றான், இயேசு பிறந்துட்டார், இயேசு பிறந்துட்டார், உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி வாங்க, உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தள்ளுபடி, தேர்ட்டி பர்சன்டேஜ் தள்ளுபடி, உங்க பழைய காரெல்லாம் கொடுங்க, நாங்க புது காரா தரோம்.
ஆமென். ஆமென்.
இது எதனால வந்தது? ஒரு ட்ரெடிஷன், ஒரு கலாச்சாரத்தை நம்ம உருவாக்குறோம். கிறிஸ்துவுக்குள்ள இப்படிதான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே என்ன பண்றாங்க, உலகத்துல எல்லாரும் என்ன கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க.
உண்டா?
நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஒரு நாள் கொண்டாடுறோம், இந்த ஒரு நாள் தான் அப்படின்னு இல்லை.
ஆமென்.
அப்போ மத்தவங்களே இந்த கிறிஸ்துமஸை இயேசு பிறந்துட்டாரு உங்களுக்கு நல்லது செய்யறேன்னு கொண்டாடும்போ நம்ம எப்படி கொண்டாடணும்?
ஆமென்.
மற்றவங்களுக்கு கேக்கு கொடுக்கறது இல்லை, கேரல்ஸ் போறது, எல்லாத்துலேயும் புது ட்ரெஸ் அணிகிறது, இதெல்லாம் மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியா. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க? எப்பா அவங்க இயேசு இன்னைக்கு தான்ப்பா பிறந்தாரு, எப்பா அவங்க இயேசு இந்த டிசம்பர் மாதம் தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவதில்ல, உலக ஜனங்களும் சொல்லுவாங்க.
ஆமென்.
அதுதான் நற்செய்தி. இயேசு நற்செய்தியை நம்ம எப்படி கொண்டாடுவோம்? இயேசு நற்செய்தி அப்படின்னா கிறிஸ்துவல என்ன சொல்றீங்க? தானியேல் மாதிரி உபவாசம் இருக்கிறேங்க, நாற்பது நாள் உபவாசம் இருக்குமா?
ஆமென்.
எங்க வாங்க நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம் எங்க வீட்டுக்கு எல்லாரும் நாற்பது நாள் உபவாசம்னா யார் போவா? எதிர்த்தரப்புல பாஸ்டரே காலையில ஆறு மணிக்கே கூப்பிட்டுருக்காரு எனக்கு. நான் என்ன ஆறு மணிக்கு கூப்பிட்டுருக்காரு, ப்ரோக்ராம் கேன்சல் ஆகுங்க. இல்லைங்க, என்ன சாப்பாடு இன்னைக்கு, எத்தனை பேர் பிரியாணி? அப்போ அங்கேயே உடஞ்சு போச்சு. அப்போ சாப்பாடு, பிரியாணி கொண்டாட்டம், புது ட்ரெஸ் எல்லாமே எதுல இருக்கு?
ஆமென்.
இந்த கிறிஸ்துமஸ் ட்ரெடிஷன்ல தான் இருக்கு. அது ஒரு சந்தோஷம்.
அவரோட ட்ரெடிஷன்.
அப்ப இதை வந்து நம்ம ஒரு ஆவிக்குரிய லெவலில் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம உபவாசம் இருக்கிறதுல இல்லை ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் போடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஆமென்.
மற்றவங்களால நம்ம நற்செய்தி அறிவிக்கிறது இல்லை. அதனால நமக்குள்ள ஒரு கொண்டாட்டத்தை மட்டுமல்ல, இது ஒரு கல்ச்சர் இவெண்டா வேர்ல்டு ஃபுல்லா மாறி இப்போ உலகம் ஃபுல்லா அந்த டிசம்பர்னாவே என்னது, இயேசு கிறிஸ்து பிறந்த மாதம், நட்சத்திரம்.
ஆமென். அல்லேலூயா.
இப்ப இன்னைக்கு அழகான ஒரு செய்தி கேட்டோம். எப்படி கேட்டோம்? ஐயா நமக்கு நமக்கு கொடுத்தாரு, நம்ம ஐயர் ஐயா நமக்கு கொடுத்தாரு. அப்போ இது ஒரு ஒரு வாய்ப்பு தானே நமக்கு, ஒரு வாய்ப்பு. சயின்ஸையும் அது இந்த மாதிரி இது காஸ்பல் நம்ப முடியாத ஒரு விஷயத்தையும் இணைச்சு சயின்ஸோட இயேசுவோட இந்த பிறப்பை பற்றி நமக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு அப்படின்னா இது ஒரு விசேஷித்த நாள், அதனால நமக்கு கிடைச்சிச்சு.
ஆமென். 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 பாரம்பரியம்
இந்த ஃபங்க்ஷனே ஒரு விசேஷித்தது. இப்போ நீங்கெல்லாம் பட்டிமன்றத்தில் பேசுறதும் ஒரு விசேஷத்தமாக கிடைச்சிச்சு.
ஒரு
அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த ட்ரெடிஷ்னல் தான் சிறந்ததை தவிர நம்ம இருக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில இருப்போம். ஆனா இது இருக்கணுமே முக்கியமா, அது நமக்குள்ள இருக்க வேண்டியது.
ஆமென்.
நம்ம ட்ரெடிஷ்னலாக தான் வெளியே காண்பிக்க வேண்டியது. நான் ஆவிக்குரியவங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வெளியே வெளியே காண்பிக்கக்கூடிய ஒரு நற்செய்தியை பரப்பக்கூடிய ஒரு ஒரு சமயம், ஒரு வாய்ப்பு இது.
ஆமென்.
அதனால் கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடுவது நீங்க எப்படி தான் கொண்டாடி ஆகணும், ட்ரெடிஷ்னலாக தான் கொண்டாடி ஆகணும்னு சொல்லி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன்.
வாது. ஆமென்.
நன்றி.
இங்கே வந்து இல்லை அப்புறமா கடைசியில்
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் பிரதர். ஆ,
அப்புறம் அப்புறம்.
இப்போ ஆவிக்குரிய விதத்தில் வந்து கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடுறது?
சரி சரி.
ஆவிக்குரிய வாழ்க்கைங்கும் போதே ஒரு ஃபாஸ்டிங் அப்படின்றது தான் ஞாபகம் வருது. அல்லது பழைய உடை அல்லது வீட்டுக்குள்ளே இருக்கிறது, அதை காட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் வச்சிருக்கிறாரு. ஏன்னா நம்ம கொண்டாடும் போது தான் கிறிஸ்துடைய பிறப்பை வந்து மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்படின்றது தான் இந்த அணியுடைய வாதம்.
ஆமென்.
கடைசியாக எதிர்வாதத்துக்காக ஆவிக்குரியதே சிறப்பானதுன்னு பேச சசி அவர்களை அழைக்கிறேன். கொஞ்சம் கடினமான வாதமாக இருந்தாலும்.
நன்றி. நீங்கள் பேசுனதுல நிறைய கருத்துக்கள் நான் ஏற்றுக்கிடுறேன். ஆனால் ஏற்றுக்கிட முடியாத சில கருத்துக்களும் இருக்கத்தான் செய்யும். நம்ம சாப்பிடாம என்னைக்காவது இருக்கிறோமா?
ஆமென்.
இருக்கிறீங்களா? மூணு வேளை சாப்பிட்றோம். சிலர் நாலு வேளை, அஞ்சு வேளை, ஏழு வேளைலாம் சாப்பிடாம இருக்கிறாங்க. ஆகையினால ரோமர் வந்து புஸ்தகம் சொல்லுது, பவுல் எழுதியிருக்கிறாரு, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல அப்படின்னு சொல்லி. நம்ம புதிய துணி போடுறோம், என்னைக்கா போடாமல் இருக்கிறோமா? இல்லையா? புதிய துணி வாங்குறோம், போடுறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் போடணுமா? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் பிரியாணி செய்யணுமா? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் கேக் செய்யணுமா? கேக் கொடுக்கணுமா? இல்லையா? நம்முடைய வாழ்க்கையே ஒரு கிறிஸ்தவமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டோட வசனம் சொல்லுது. நான் வந்து ஐயா காலையில் பேசினாங்க, மத்தேயு ரெண்டு ரெண்டுலேயும் பதினொன்னுலையும். அங்கே வந்து சாஸ்திரிகள் வந்தாங்க. எதுக்காக வந்தாங்கன்னா வந்து அவரை பணிந்து கொள்ளும்படி வந்தாங்க அப்படின்னு. இப்போ அவரை பணிந்து கொள்வதுதான் கிறிஸ்து பிறப்பை, கிறிஸ்து பணிந்து கொள்வதுதான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லி நான் மனப்பூர்வமாக நான் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லூக்காவில் நம்ம வாசிக்கிறோம்டா, அதே ரெண்டாம் அதிகாரத்தில் லூக்காவில் வாசிக்கிறோம். லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறோம், மேய்ப்பர்கள் வந்து கிறிஸ்துவை பிரசித்தம் பண்ணினார்கள்னு சொல்லி. அப்போ நம்ம அவரை குறித்து அறிவிக்கணும். அறிவிக்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, நம்முடைய வாழ்க்கையின் மூலமா நமக்கு அறிவிக்கலாம். அங்கே நம்ம வாசிக்கிறோம், மேய்ப்பர்கள் வந்து சொல்றாங்க கிறிஸ்துவை பத்தி வந்து நம்ம வந்து இது பண்ணணும், பிரசித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். சரி, வாசிக்க வேண்டாம். ஆகவே என்னுடைய வாதம் என்னன்னாக்கா, அவங்க சொன்னதுல நிறைய கருத்துக்கள் நான் ஏத்துக்கிடுறேன், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
தோத்துட்டார் நடுவர் அவர்கள்.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதை நம்ம வச்சுட்டோம். வசனம் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் இல்லை. ஆனா நம்ம புசிச்சுட்டு இருக்கிறோம், குடிச்சிட்டு இருக்கிறோம், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறோம், புதிய துணி வாங்கிட்டு இருக்கிறோம், போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமென்.
ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை நம்ம பிறந்த நாளுக்கு முதல் மரண நாள் வரைக்கும் கிறிஸ்துவ அறிவிக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலே அதுவே போதுமானதுன்னு சொல்லி என்னுடைய வார்த்தை முடிக்கிறேன்.
ஆமென்.
வாய்ப்பு நன்றி.
இரண்டு அணியுடைய வாதத்தை நம்ம கேட்டோம். அக்கா ஏதோ சொல்ல விரும்புனீங்க, சொல்லுங்க அக்கா. சொல்றீங்களா?
நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நேற்று நைட்டு எங்கள் வீட்டில் கேரள் வர்றப்போ அங்கே அதிகாரம் வெளியே எல்லாரும் கூட்டிட்டாங்க.
ம்,
அப்புறம் எங்கள் வீட்டு இல்லாமல் மற்ற ரெண்டு மூணு வீட்டுக்கும் போனாங்க, எல்லாரும் கூப்பிட்டாங்க.
ஆமென்.
ஏன்னா அது நிமித்தமாக ஜனங்கள் எல்லாம் வெளியில் வந்து கிறிஸ்துமஸ் தாத்தா பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க, கூப்பிட்டாங்க.
ஆமென்.
போட்டு அங்கேயும் போய் எல்லாத்தையும் ஆடுறாங்க.
சரி.
சரி, அவங்களும் பாரம்பரியமே சிறப்பானது அப்படின்னு மூணு பேரோட நாலு பேரா சேர்ந்துட்டாங்க. இப்ப நடுவராகி எனக்கு வந்து கொஞ்சம் சிக்கலான நேரம் தான். பாரம்பரியம் சிறப்பானதே அப்படின்னு சொல்லி நல்லா வாதங்கள் வச்சாங்க. கிறிஸ்மஸோட வந்து நட்சத்திரம் எவ்வளோ அழகாக சேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஆயரையா நல்லா சொன்னாங்க. ஒரு புதிய செய்தியாக இருந்துச்சு. அறிவியலும் ஆன்மீகமும் இணையிற ஒரு இது. நட்சத்திரங்கள் தூக்கப்படுது. கிறிஸ்துமஸ் டிசம்பர் பிறந்தோடனே டிசம்பர் ஒன்றாம் தேதியே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் ஸ்டார் கட்டிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கட்டலை, பிள்ளைங்க கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்கள் வீட்டில் அந்த பழக்கங்கள் பாரம்பரியங்கள் இல்லை. ஆனால் அது மூலமாக சில சத்தியங்களை வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. கிறிஸ்மஸ் உடனே நம்ம கேக்கு சேர்ந்துருது. கேக்கு எப்படி சேர்ந்ததுன்னு தெரியல. கிறிஸ்மஸ்னாலே கேக்கு மக்களும் எதிர்பார்க்குறாங்க. நேற்றுக்கு நான் அண்ணன் வீட்டில் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு, ஒரு ஹிந்து ஃப்ரெண்டு, நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது உள்ள ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார். கிறிஸ்மஸ் சீசன் ஒன்று அவன் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசினார். அவரை ஞாபகப்படுத்தினது என்ன அப்படின்னு சொல்லி யோசித்தேன் நான். கேக் இல்லை, எங்கள் வீட்டில் இப்போ கிறிஸ்மஸ்னாலே பிரியாணி செய்வாங்க. அதுவும் வான்கோழி பிரியாணி செய்வாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வருவேன். அப்போ என்னுடைய பழக்கங்கள்லாம் வித்தியாசமாக இருந்தது. நாங்கள் வேறு மாதிரி வந்து பிரியாணி என்ஜாய் பண்ணிட்டு போவோம். அந்த பிரியாணி வந்து அவனை ஞாபகப்படுத்திருக்கு, என்னுடைய பேரையும் என்னையும் ஞாபகப்படுத்தி எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு ப கால் மணி நேரம். பிரியாணி, கிறிஸ்மஸ்னால் பிரியாணி, கேக்கு, நமக்கு வந்து புதிய உடைகள், கிஃப்ட்டு, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு. பொதுவாக ஊழியக்காரங்கள் பார்த்தாலே கிஃப்டெல்லாம் ஞாபகம் வந்துடுது. அது இல்லை அப்படின்னா நிறைய கிஃப்டெல்லாம் கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஞாபகப்படுத்துறதுக்கு வந்து நிறைய அடையாளங்கள் இருக்குது. கிறிஸ்மஸ்னால் கேக்கு, ஸ்டாரு, கேரல் சர்வீஸு. இந்த கிறிஸ்மஸ் தாத்தாலாம் எப்படி இணைஞ்சாருன்னு தெரியல. நம்ம பிரின்ஸிபல் கூட நம்மளுக்கும் ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா பண்ணலாமான்னாரு. எங்களுக்கு இன்னும் அது பழக்கம் இல்லை, யாரை போடுறது எப்படி செய்யறதுலாம் தெரியல. ஆனால் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ மக்கள் வந்து இப்போ நமக்கு தெரியுதோ தெரியலையோ, கிறிஸ்மஸ்னால் கேக்குன்றது வந்து மற்ற மதத்தினருக்கு தெரியுது, கிறிஸ்மஸ்னால் பிரியாணின்றது தெரியுது, கிறிஸ்மஸ்னால் கிறிஸ்மஸ் தாத்தான்றது தெரியுது, கிறிஸ்மஸ்னால் கிஃப்ட் அப்படின்றதெல்லாம் தெரியுது, கிறிஸ்மஸ்னால் ஸ்டார் அப்படின்றதெல்லாம் தெரியுது.
இந்த பிரியாணி தாத்தா தெரியும்.
ஸோ இதெல்லாம் பாரம்பரியத்தோடு சேர்ந்துருந்தா கூட நம்ம அதை விட்டு விட வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதான் செய்யுது. இதெல்லாம் செய்யும்போது ஆவிக்குரிய இதை மறந்துடுமா?
பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் செய்கிறவங்க எல்லாரும் மறந்துறாங்களா அப்படின்றது.
ஆமென்.
இவங்க வந்து ஆவிக்குரியதே அப்படின்னு சொல்லி வாதத்தில் ரொம்ப வலுவாக வைக்காட்டிலும் ஆவிக்குரியதான் முக்கியம்.
முட்டாள்.
என்னதான் நூறு கிறிஸ்மஸ் கொண்டாடினாலும் நூறு வயசு வரைக்கும் உள்ளே இயேசு பிறக்காம செத்துட்டோம் அப்படின்னா அந்த கொண்டாட்டம் எல்லாம் இங்கேயே முடிஞ்சு போயிடும். அப்போது ஆவிக்குரியதை நம்ம நினச்சி பார்க்க வேண்டியது. மரியாள் வயிற்றுக்குள்ளே இயேசு எப்படி பிறந்தாரோ அது மாதிரி நம்ம உள்ளத்தில் இயேசு பிறக்கணும். பிறந்தாதான் நமக்கு ஒரு நித்திய ஜீவன். ஐயா சொல்லும்போது அழகாக சொன்னார், பிரஜாபதி. அவளுக்கு சொல்லும்போது பிரஜாபதி
நமக்கு
பிறந்திருக்கிறாருன்னு சொல்லணும். ஆனால் பெட்டக்குருமர் சொல்லும்போது
பிறந்தது.
Narayan.
தலன் தலன் விட்டாயினாடா, அதாவது தீர்க்க முடியாத கணக்கெல்லாம் தான் தலையில் சுமந்து கொண்டு போய் சிலுவையில் தீர்த்துட்டு
Talan Talan right.
ஆமென்.
அவர் நமக்காக விதி போதார். அவங்க பாசத்தில் எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, அதை சொல்லணும். ஆனால் இன்றைக்கி நம்ம பெட்டக்குருமால பாடணும் உட்டாசு உட்டாசுன்னு சொல்லி, ஆனால் அவங்களுக்கு அதை கொண்டாட்டமாக கொண்டு வர்றதுக்கு இன்னும் எதுவும் இல்லை. அப்போது ஒரு பெட்டக்குருமா கிறிஸ்மஸ் கேரல் எப்படி இருக்கணும், அங்கே பிரஜா பிரஜாபதி வந்து அங்கே வந்து தலான்னா எப்படி அவங்ககிட்ட காட்டணும் அப்படின்றதெல்லாம் ஒரு சேலஞ்சு. இன்னும் பனியா மக்கள் வந்து பாட்டு பாடினாங்க, இன்னும் கிறிஸ்மஸ் பாட்டே இல்லை. அவங்க பாடின ஒரு வேற ஒரு பாட்டு, கிறிஸ்மஸ் பாட்டு வேணும். கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை வந்து பணியர் கொண்டாடுற மாதிரி அதை எப்படி கொண்டாடுறது, அங்கே உள்ள பிரஜாபதி எப்படி இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய நேரம். அதே மாதிரி மவுண்டாடன் செட்டி கொண்டாட்டங்கள் தேவை. இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நம்ம பாரம்பரியத்தில் கிறிஸ்தவத்தில் வந்து இந்த நட்சத்திரம் வந்ததுக்கு நமக்கு வேத வசனங்கள் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் கேக்கு வந்ததுக்கு ஆதாரங்கள் எப்படின்னு தெரியல. கிறிஸ்மஸ் தாத்தா வந்ததுக்கு ஆதாரங்கள் எப்படின்னு தெரியல. பிரியாணி அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கொண்டாடுறோம். புதிய உடைகள் நமக்கு கொண்டாட்டம்னாலே புதிய உடைகள் இதெல்லாம் தேவைதான். இருந்தாலும் அந்த ஆவிக்குரிய தன்மையை மறந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னா, நேற்று கூட ரெண்டு ஒரு ஐயா ஒரு அம்மா நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அண்ணனுடைய பெரியப்பாவும் பெரியம்மாவும் வரும்போதெல்லாம் ஜெபம் பண்ணேன். அவங்க வந்து கிறிஸ்மஸ் காலத்தில் அண்ணனோட அக்காவோட இருக்கணும்னு வந்திருக்காங்க. நான் அவங்களுக்குள்ளே இன்னும் கிறிஸ்து பிறக்கலை. ஸோ அது ஒரு வழிதான். கிறிஸ்து அவங்களுக்குள்ளே பிறக்காமல் அவங்க மறிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கொண்டாடுற கிறிஸ்மஸுக்கு வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடுது. ஸோ ஆவிக்குரிய தன்மைன்னு பார்க்கும்போது கிறிஸ்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பிறக்கணும். எப்படி மரியாள் வயிற்றுக்குள்ளே மேலேருந்து தூதன் சொல்கிறாரு, அந்த வார்த்தையை மரியாள் விசுவாசிச்சா ஆவியானவர் அசைவாடுறாரு, உள்ள இயேசு பிறக்கிறார். அதே மாதிரி நம்முடைய வசனத்தை நம்ம ஆண்டுடைய வசனத்தை நம்ம சொல்கிறோம், அதை ஒருத்தர் விசுவாசிக்கும் போது ஆவியானவர் வந்து கிறிஸ்துவை வந்து நமக்குள்ளே பிறக்க வைக்கிறார். நம்ம எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ளே மறைஞ்சிருக்கிறோம். ஒரு நாள் இயேசு வரப்போறாரு, மறைஞ்சிருக்கிற நம்ம கிறிஸ்துவோடு சேர்ந்து வெளிப்பட போகிறோம். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை நம்ம வந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற தவிர வெறும் கொண்டாட்டமாக, வெறும் பாரம்பரியத்தின் கொண்டாட்டமாக மட்டும் நம்ம கொண்டாடி கிறிஸ்துவின் பிறப்பை நமக்குள்ள மறுபடி பிறக்க வைக்கிற இந்த கிறிஸ்துவை அறிவிக்காமல் நம்ம கொண்டாடிட்டோம் அப்படின்னா அதனால வந்து அந்த கொண்டாட்டம் வீணானதே என்று சொல்லி பாரம்பரியம் அவசியம், அதோடு கூட ஆவிக்குரிய தன்மைகளை நாம் மறந்து விடாதபடி கொண்டாடுவதே சிறப்பான கொண்டாட்டம் என்று தீர்ப்பு கூறி இந்த
சிறப்பு சிறப்பு. அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
இன்னொரு பாடக்கூடிய டான்ஸு. ஸோ நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம.